வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் பாண்டியராஜ் கரிஷ்மா பேசுகிறேன். என்னோடய யூடியூப் சேனலை நீங்கள் 1000 பேர் பார்த்துருப்பீங்க, லட்சம் பேர் பார்த்துருப்பீங்க. இப்போ உங்கள்கிட்ட என்ன நான் தகவலை சொல்ல போகிறேன்னா, 2 மாதம் இந்த மே மாதம் வரைக்கும் உள்ள விடுமுறையை முடித்து இன்னும் ஒரு 3 நாள் 4 நாளில் நாங்கள்லாம் திரும்பி தொழிலுக்கு போக போகிறோம். தொழிலுக்கு போனால் நல்லபடியாக பாடு கிடைக்குமா என்னானுங்கிறது கடவுள் கையில் தான் இருக்குது. நான் கடல் வளம் இப்போ நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறோம். நல்லா ஒரு சம்பாதிப்பும் இல்லாமல் எதுவுமே இல்லாமல் 2 மாதம் வீட்டிலே இருந்து எந்த ஒரு தொழிலுமே பண்ணாமல் இருந்துக்கிறோம். ஆனால் நாங்கள் இப்போ தான் முத முதல்ல இன்னொரு 2 நாள் கழித்து, இன்னொரு 3 நாள் கழித்து நாங்கள் திரும்பி கடலுக்கு தொழிலுக்கு போக போகிறோம். அந்த தொழில் வந்து கண்டிப்பாக நல்லா இருக்கும் அப்படிங்கிறது நாங்கள் எல்லோரும் விரும்புகிறோம். ஆனால் நல்லா இருக்கணும், அது நம்ம கடவுள் கையில் தான் இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்க, நாங்கள் இப்போ இந்த 2 மாதத்தில் பல ஆயிரம் ரூபா கடன் வாங்கி இங்கே செலவு பண்ணிக்கிறோம். ஏன்னா அரசாங்கம் கொடுக்க வேண்டிய காசும் எங்களுக்கு ஒழுங்கான முறையில் கொடுக்கல. இப்போ நாங்கள் இன்னும் ஒரு 2 நாள் 3 நாள் கழித்து தொழிலுக்கு போவோம். உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான மீன் கிடைக்கும், வருத்தமே படாதீங்க. எல்லா மீனும், வஞ்சிர மீன், வவ்வால் மீன் எல்லாமே உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். அதுக்கு நான் கேரண்டி. வணக்கம்.
வணக்கம் நண்பர்களே, Akkaraipettai Meenavan. இப்போ வந்து இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது எங்களோட மீன்பிடி தடைக்காலம் முடிவதற்கு. அதனால் வந்து இந்த பையனை பாருங்கள், கடும் வெயிலில் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து இதுக்கு பெயிண்ட் அடிச்சிட்ருக்காங்க. வெயில் சூரியனில் வந்து நிற்கவே முடில, அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துருவோம் போல், அந்தளவுக்கு வெயில் அடிக்குது. அதுலேயும் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த பையன் வேலை பார்க்குறாப்புல. இந்த பையனுக்காக வந்து ஒரு லைக்கு போட்டு போயிடுங்க. பாருங்கள், மூஞ்சிலெல்லாம் பெயிண்ட்லாம் ஒட்டி எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறாங்க பாருங்கள். வணக்கம், Akkaraipettai Meenavan. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, விசைப்படகு வந்து ரொம்ப டேமேஜ் ஆனதுனால இப்போ வந்து அந்த கேண்ட்ரியை வந்து அப்படியே செட்டாக வந்து தூக்க போகிறாங்க. அந்த காட்சியை தான் இப்போ வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஹைட்ரா கிரைன் வண்டியை வச்சு தான் வந்து இப்போ இந்த விசைப்படகுல உள்ள அந்த கேண்ட்ரி பைப்பை வந்து தூக்க போகிறாங்க. இதான் இந்த கேண்ட்ரி பைப்பு. இது வந்து ரொம்ப டேமேஜ் ஆனதுனால இதை வந்து அப்படியே செட்டாக வந்து கழட்டி தூக்கிடுவாங்க. இந்த போட்டு வந்து இப்போ வந்து சேல்ஸுக்கும் ஆகாது. அப்புறம் வந்து இதை வச்சு நம்ம தொழிலும் பார்க்க முடியாது. அதனால் என்ன பண்ண போகிறாங்கன்னா, இந்த போட்டை வந்து கறி ஏற்றி ஃபுல்லாக போட்டை உடச்சி எடுத்துருவாங்க.
வெயில்னு கூட பார்க்காம ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த போட்டில் உள்ள வலை எல்லாத்தையுமே வந்து பழுது பார்க்குறாங்க.
நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.
அப்புறம் வந்து சாஃப்ட்டில் வந்து ஏதாச்சும் வலை.
அப்புறம் வந்து சாஃப்ட்டில் வந்து ஏதாச்சும் வலை சுற்றி இருக்கான்னு சொல்லிட்டு அது உள்ளே போய் பார்க்குறாங்க. அதில் ஏதாச்சும் வந்து வலை சுற்றிருந்தா அதை வந்து வெட்டி எடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாமல் அது வந்து ரொம்ப ஒரு ரிஸ்க்கான வேலை. அது உள்ளே போகும்போது ரொம்ப மூச்சை தம் கட்டி தான் அது இது பண்ணுவாங்க. அந்த வலையை வெட்டும்போது அந்த கீழே வந்து அந்த போட்டுக்கு கீழே வந்து அலசன்னு சொல்லுவாங்க. அந்த இது வந்து கையில் வந்து கிழிச்சாலே பயங்கரமாக காயமாயிடும். அதில் போய் கிழிக்காமல் ரொம்ப பத்திரமா ரிஸ்க் எடுத்து போய் தான் வந்து அதை சரி பண்ணுவாங்க.
ஆ திருப்பின போதும்
அந்த வலை வந்து சாஃப்ட்டில் வந்து அதில் ஏதாவது சுற்றி இருந்தால், வலையோ இல்லை சாக்கோ சுற்றி இருந்தால் அப்படியே வந்து லோடு வந்து அதிகமாக கம்மியாக போகும், நிறைய டீசல் ஓடும். அதனால் வந்து சரியாக வந்து போட்டு வந்து வேகமாக போகாது.
போதும் போதும் சொல்லு. போதும், கட்டை தொடச்சிட்டு விடு. அதை பழிச்சுன்னு வச்சுக்க.
நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
கண்ணில் கவனி
நன்றி, வணக்கம்.
இன்னொரு செக் பண்ண வெஸ்ட் எடுத்து செக் பண்ண
எப்படி கிளீனாச்சு நீ அம்மா அலசையா சொரியா ரெண்டு மூணு சொறி போட்டு எங்க போயிட்டோம். இந்த சொறி எங்க சொறி இங்கே
எது வரைக்கும் தோண்டிக்கிறாமா?
நாலு இலையும் அப்படியே கையை வச்சு.
உள்ள மாதிரி.